திருவள்ளூர் அருகே செயல்படும் குவாரியில் சட்டத்துக்கு புறம்பாக உள்ளதாகவும் ஊர் மக்கள் நாங்கள் கேட்டால் தங்களை பின்னாடி அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய செயலாளரின் உள்ளதாக கூறி மிரட்டுவதாக பகீர் குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளார் மீறி கேட்டால் உயிர் பயத்தை காட்டுவதாக முதியவர் கூறும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்கு உட்பட்ட பாலவாக்கம் பகுதியில் அரசு சவுடு மண் குவாரி கடந்த ஒரு மாத காலமாக செயல்பட்டு வருகிறது இந்த மண்குவாரியில் தொடர் புகார்கள் மக்களிடமிருந்து வரவு பெற்ற நிலையில் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்து நிலையில் சில வாரங்களுக்கு முன்பு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்து மண்குவாரி சட்டத்துக்கு புறம்பாக செயல்படுவதாக கூறி நிறுத்திய சில மணித்துளிகளில் மீண்டும் மண் அள்ளிய சம்பவங்கள் அரங்கேறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது இந்நிலையில் அதே மண்குவாரியில் பட்டா நிலங்களில் மண் அள்ளுவதாக மேலும் புகார்கள் எழுந்துள்ளது ஏரி பகுதியில் பயல் மின்சாரம் செல்லும் மின் கம்பத்தின் பெரிய குறிப்பாக சட்டத்துக்கு புறமாக மண் உள்ளதாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தால் கூட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வருவதில்லை என்று கூறிய முதியவர் ஒருவர் காலை நான்கு மணி முதல் மண் அள்ளும் பணி தொடங்குகின்றனர் இதுகுறித்து கிராம மக்கள் கேள்வி எழுப்பினால் மண் குவாரி உரிமையாளர்கள் தங்கள் பின்னாடி அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய செயலாளர் உள்ளதாக மிரட்டுவதால் அதிகாரிகள் கூட வர பயப்படுகின்றனர் என தங்களை உரிமையாளர்கள் மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர் இதுகுறித்து செய்தியாளர்கள் பேட்டி கேட்டால் நாங்கள் பேட்டி அளித்தோமையானால் நாங்கள் இரவு நேரங்களில் செல்லும் போது தங்களை ரவுடிகளை வைத்து அடித்து விடுவார்கள் என முதியவர் ஒருவர் பேசிய வீடியோ தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது டிவியில் பேட்டி கொடுப்பதற்கு கூட பயப்படுகிறார்கள் என்று போடுங்கள் என்று கூறும் வீடியோ வைரலாகி திருவள்ளூர் மாவட்டத்தில் என்னதான் நடக்கிறது என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது சம்பந்தப்பட்ட மண் குவாரியில் அனுமதித்த அளவை விட நான்கு மடங்கு மண் அள்ளிவிட்டதாகவும் விவசாயிகளுக்கு சிறப்பான ஆட்சி என்று கூறும் தமிழக முதல்வரின் நிலை இதுதான் என முதியோர் கூறும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது இது நீங்க நடிக்கிறது பின்போல்த்தல இருக்கானালமா பின்புல யார் இருக்கதா இது ஞானபாயன் யார் அது मिनिस्टर இருக்கறான் பின்னாடி நாரா மேலே யார் இருக்கறாங்க சாம मिनिस्टर சார் அதனால் வந்து எவனும் வரலாம் அதிகாரிங்க யாரும் வந்து ஒன்றும் சாம்பர் பேர் சரி இல்லை டிரைவர் மட்டும் நேற்று ஒரு சா டிரைவர் சொன்னார் நேற்று வந்து இன்னும் போட்டான் ட்ரைவர் வாங்கிட்டு நீங்கள் என்னென்னா இப்போ மல்லாடி வாங்கிக்கிறேன் அவன் சாம்பருக்கு பார்த்துட்டு சாம்பர் பார்த்துருக்கேன் ஆறாயிரத்து ஐநூறு லோடு ஓட்டி நோட் பண்ணிவிட்டு மொத்தம் அவனுக்கு வந்து அவன் அவனுக்கு கொடுத்துருக்குறதே வந்து பதினஞ்சாயிரம் கண்ணடி தான் ஒரு பேட்டி கொடுத்துருக்கீங்களா அவங்க வயசான காலத்தில் நாங்கள் காட்டில் வர போகிறோம் ரேடி பாசங்க வச்சு அச்சு வச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்பள கொடுத்துருவோம் இப்படியே போடு பேட்டி கொடுக்குறது கூட பயப்படுறாங்களோ அது அடி அடிக்கிறாங்க அப்படின்னா உண்மைதான் இது பொய் கிடையாது யாருன்னாவுக்கு பேட்டி கொடுக்கணும்னா சாயங்காலம் நாலு பேரை வச்சு அடிச்சிட்டா என்ன பண்ணுவேன் என் வீட்டுக்கு யார் கொடுத்துருவாங்க உன்னை நான் மினிஸ்டர் இருக்கிறான் எம்எல்ஏ இருக்கிறான் ஒன்றியம் இருக்கிறான்றப்போ எவன் எவனை வச்சு அடிப்பா யாருக்கு என்ன தெரியும் இருக்கில் வந்து அடிச்சுட்டு போனான்னா புரிஞ்சுக்காப்பா அவனுக்கு பார்த்து கூப்பிட்டு எவன் வச்சானா எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு தேவை சொல்லுங்கள் நீங்கள் சின்ன வயசு தான் போய் போட்டோ எடுத்துங்க அங்கே எவ்வளோ எவ்வளோ கணம் மூடி எடுக்கிறாங்க என்ன எழுதணும் அந்த போஸ்ட்டு அதில் எடுத்து எடுக்கிறான் எப்படி விவசாயம் பண்ணுவாங்க போஸ்ட்டு யாரும் ஏன்னா தினமலையில் கூட போட்டது யாரும் சட்டை பண்ணுவோம் நீங்கள் கூட ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி போட்டிங்க சொன்னாங்க அப்பவும் சட்டை பண்ணுவேன் இப்போ நல்லாச்சு நல்லாச்சும் நல்லாச்சும் என்ன நல்லா இருக்கும் விவசாயம் வைப்பாங்க பழம் போட்டு விவசாயிகள்